சென்னை சைதாப்பேட்டை அருள்மிகு காரணீஸ்வரர் திருக்கோயில். சென்னை சைதாப்பேட்டை அருள்மிகு காரணீஸ்வரர் திருக்கோயில் சோமவாரம் கடைசி திங்கட்கிழமை நல்ல கூட்டம் இருக்குது. இதில் நேர் எதுக்க அங்கே தெரியுது தேரடி, பச்சை கலரில் இருக்க தேரடி. அது பக்கத்தில் தான் சித்தர் குருலிங்க சாமி ஜீவ சமாதி இருக்குது. காரணீஸ்வரர் திருக்கோயில், இது பக்கத்தில் தேரடி. தேரை வெளியே வச்சு தற்காலிக கூண்டு போட்டுருக்காங்க. இது நிரந்தரமான இது. வாங்க, தேரடி புதுப்பிக்கிறாங்க, தேரடி வைக்க போகிறாங்க. மகாத்மா காந்தி நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. இங்கே பாலசுப்ரமணியன் கோயில், இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் கட்டின்னு இருக்காங்க. ஏற்கனவே இருந்தது, திரும்ப கட்டுறாங்க. இந்த பந்தல் போட்டிருக்க இடம் தான் குருலிங்க சாமி சித்தர் ஜீவ சமாதி. வணக்கம். நேற்று பேரம்பாக்கம் பக்கத்தில் ஒரு நரசிங்கபுரம் இருக்குது. அங்கே குழந்தைவேல் சாமி சித்தர் சமாதியை கண்டுபிடிச்சி போயிட்டு வந்தேன்.
அப்படிங்களா?
அது பக்கத்தில் அவர் சீடர் திருவேங்கட சாமி எல்லாம் அவர் தவம் செஞ்ச இடம்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். வீடு இனிமேல் தான் போகணும், இன்னொரு முறை போகலாம்.
சரி.
குருலிங்க சுவாமி சித்தர் ஜீவ சமாதி. இது வந்து ரயில்வே சப்வே ஒன்று இருக்கும். சைதாப்பேட்டை ரயில் நிலையம். சப்வே. இந்த இடம் வந்து இந்த சுரங்கப்பாதைக்கு இந்த பக்கம் இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா, மெகர் பாபான்னு ஒரு சித்தர் வந்து ஷிரடியிலேருந்து வந்து பூனாலேருந்து வந்து டவுன் செய்து போன இடம் மெகர் பாபா. அந்த பக்கம் வழி பெரிய பாளையத்தம்மன் கோயில் இருக்கும். கோயிலுக்கு இந்த பக்கம் ஒரு வீடு, ராமன் தெரு. ஓ, என்ன இது? குரங்காய் திருவிழா.
பாபா தவம் செஞ்ச இடம்லாம் இடிஞ்சு போய் கிடக்குது. கோர்ட்டு கேஸெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், இன்னும் புரியல. பவான் ஆஹா, இது வழி எப்படி கையே இல்லாமல் இப்படி இருக்கு வண்டி. மெஹர் பவான். அம்மா, இது உள்ள ஆள் இருக்காங்களா? ஏம்மா, இது உள்ள ஆள் இருக்காங்க? மெஹர் பவான் இருக்குது. வழியே இல்லாத அளவுக்கு பில்டிங்கெல்லாம் இடிஞ்சு கிடக்குது. ஆள் இருக்க மாதிரியே தெரியல. ஓகே ஓகே, சுற்றி சுற்றி வந்து வண்டி இப்படி நிற்கிறதுனால இது யாரும் இல்லை. மெஹர் பவன் தவம் செய்த இடம், ஆள் யாரும் இல்லை.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இல்ல இல்ல, நீங்க இங்க வந்து வாங்க. இல்ல, தயிர் சாதம் மட்டும் உங்களுக்கு கேக்குறாங்க பாருங்க.
கரெக்டாக இருக்கு.
சிவசங்கரன், நீங்க அது மாதிரி
வாங்க, நீங்கள் ஒன்று வாங்க, உங்களுக்கு ஒன்று வாங்க, நான் பார்த்துக்கிறேன், வாங்க.
கொடுப்பாங்கண்ணா, நான் நிற்கிறேன் போனா. கேளு.
தெரியாதா குருலிங்கம்? அவரை போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம், வீடியோ மட்டும் எடுத்துக்கலாம், நான் சொல்றேன்.
குருஜி சார்பா நீங்க பேசுறீங்க, சொல்லுங்க.
இல்ல, இதை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா சமாதி. அதாவது சென்னை காரணேஸ்வரர் கோவிலில்
குருலிங்க சாமியுடைய ஜீவசமாதி இந்த இடத்துல வந்து உயரம் பண்ணி வச்சுட்டாங்க. இது பாதாள சுரங்கத்துல இருக்க மாதிரி, பாதாளத்துல இருக்க மாதிரி சாமி சமாதி இருக்கு.
எங்கேயுமே கிடையாது இந்த மாதிரி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தியில மட்டும்தான் மேலே கீழே இருக்கு. சென்னையில சைதாப்பேட்டில் குருஜி வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற பிரயத்தனப்பட்டு அவங்க அண்ணா நீங்க ஒரு நிமிஷம் பாத்துக்கோங்க. குருஜி அவங்க சுந்தர், அவங்க தான் எங்க எல்லாருடைய குருஜி. அவங்களோட முன்னிலையில நல்லபடியா திருப்பணி பண்ணி ஒரு ரெண்டு ஆண்டுகள் முன்னாடி கும்பாபிஷேகமும் பண்ணோம். இப்போ இன்னைக்கு சுவாமியோட நூத்தி முப்பத்தி எட்டாவது குரு பூஜை. சுவாமியோட பூர்வீகம், அதாவது செவி வழி வந்த செய்தி மட்டும் தான் நான் சொல்றேன். அவரோட பூர்வீகம் விருதாச்சலம். விருதாச்சலத்திலிருந்து வந்தார். அவர் வந்து சிவன் அடியார். ஏகப்பட்ட சிவ தொண்டு பண்ணி சென்னையில காரணேஸ்வரர் காரணேஸ்வரம் பால் ஈர்க்கப்பட்டு இங்க வந்து சிவ தொண்டுகள் ஆற்றியுள்ளார்.
कुत्ते की गाड़ी में किसको भेजते हैं? हम लोग बैठे थे।
நடுவுல சித்தம் சித்து விளையாட்டுகளும் நிறைய செஞ்சார் அவர் குருலிங்க சுவாமிகள். அதே மாதிரி இன்னொரு கதை என்னன்னா, ராமலிங்கமும் குருலிங்கமும் ஒண்ணு அப்படின்னு. ராமலிங்க அடிகளாரோட கட்டப்பதி ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்கறது செங்குந்த முதலியார்னு ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டி. அவர் வந்து சமாதி ஆன நாள் வந்துட்டு சமாதி ஆகணும் அப்படின்னு இருக்கும்போது காரணேஸ்வரர் கோயில்ல தான் ஆகணும்னு ட்ரை பண்ணாரு. ஆனா அங்க வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அவர் ஆக முடியல. அப்ப அந்த தெருவில் அப்படி நடந்து வரும்போது இங்க ஒரு இடம் அவங்களுக்கு வந்து இந்த இடம் நம்ம சமாதி, நம்ம காரணேஸ்வரர் கோயில் வீதியிலே இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காரு முதலியார்ட்ட.
ம் ம்
முதலியார் வந்து அவர் என்ன ஒரு மூட்ல இருந்தார் தெரியாது, அவர் கொடுக்கல. கொடுத்த உடனே நேர கோவச்சுன்னு ஆத்தங்கரையில போய் உட்காந்துட்டாங்க, அடையார் ஆத்தங்கரையில. அப்புறம் முதலியார் வீட்டுல வந்து எல்லாருக்கும் வயிற்று வலி, ஏதோ ஒரு நோய், எதனால இவங்களை கொடுக்கலன்றதுனால ஏற்படலை, பட் விதி அப்படி அவங்களுக்கு ஏற்பட்ட உடனே ஏ வைத்தியர்கிட்ட கே கேட்டாலும் இன்னும் பலன் வரல. அப்போ அவங்க வீட்டுல வந்து ஒரு வேலைக்காரர் ஒன்று இருக்காரு. சாமியை பத்தி தெரிஞ்சு, எப்பா இவர் சாதாரணமான ஆளா தெரியல அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட ஆத்தங்கரையில கோச்சுன்னு உட்கார்ந்து அப்படியே போய் நேரா முதலியாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு உடனே ஒரு கமண்டலத்துல விபூதி போட்டு தண்ணி கொடுத்து இதை கொடு அப்படின்னு உடனே அவருக்கு வயிற்று வலி சரியா போச்சு. அந்த ஒரு நன்றி ரொம்ப சந்தோஷத்துல வந்து நீங்க தூக்குங்க என்ன வேணும்னு கேட்கும்போது சாமி இவ்வளவுதான் இவ்வளவுதான் இடம் கேட்டார். பாத்தீங்கன்னா அப்ப அவர் கேட்ட இடமே வந்து ஒரு சமாதிக்கான இடம் தான்.
ம்
அவர் கொடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு ஜீவசமாதியில கார்த்திகை மாசம் நாலாவது சோமவாரம் அமர்ந்திருக்காரு. நம்ம குருஜி வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க வந்து சாமியுடைய திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் நூத்தி எட்டாவதுல இருந்து ஆரம்பிச்சோம். இது நூத்தி முப்பத்தி எட்டாவது போயிட்டு. அதனால இதான் சுவாமியுடைய வரலாறு.
இது எந்த வருஷம்? இது எத்தனை வருஷம்?
இதுவா நூத்தி முப்பத்தி எட்டாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூத்தி முப்பத்தி எட்டு வருஷம் குரு பூஜைங்க.
நூத்தி முப்பத்தெட்டு.
Thank you sir.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. பொறுமையா சொல்லிட்டீங்க, மீண்டும் நன்றி. நல்ல விளக்கமா சொல்லி.
கிளம்புறீங்களா? கிளம்புறீங்களா? ஒன் மினிட்.
இந்த ஜீவசமாதி தொண்டு செய்த பாட்டி இவங்க சமாதி வந்து திருவல்லிக்கேணி கிருஷ்ணாம்பேட்டை மயானத்தில் வச்சுருக்காங்க. அது நித்திய சாம்பு சித்தருடைய சீடர் நித்திசானந்தர் அவருடைய ஜீவசமாதி பக்கத்தில் இந்த பாட்டியோட சமாதி இருக்கு. வந்தீங்கன்னா போ கூப்பிடுங்க ஐயா, வடபழனி வந்தால் கூப்பிடுங்க. நான் கவனிக்காம இருந்திருப்பேன். யாரோ சொன்னாங்க நீங்கள் வந்து போகிறதா சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா வந்து நம்ம ஒரு நாளைக்கு, ஏன்னா நீங்கள் பார்க்கல, நான் பார்த்துருந்தா கூப்பிட்டுருப்பேன்.
நீ பிஸியாக இருக்குமா நான் விட்டுருவேன். நான்
அது ஒன்றும் பிஸி இல்லை. அந்த இடம் என்ன செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கூட்டம் இருக்கும். அடுத்த நாளில் சாதாரண ரெகுலர் வேலை தான். சரி சரி வரேங்க ஐயா.
வாங்க வாங்க.
சரி வாங்க வாங்க, வணக்கம். வாங்க பார்த்து மெதுவாக
இதான் ஃபஸ்ட் டைம் வரேங்க நீங்கள்.
ஐயா எப்படி இருக்கீங்க? குருலிங்க சாமி, அடுத்த குருலிங்க சாமி இவர் தான். சேர்ந்து இல்லைங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். நன்றி நன்றி நன்றி. அற்புதங்கள் நிகழும் சென்னை சைதாப்பேட்டை குருலிங்க சித்தர் ஜீவசமாதி குரு பூஜை கார்த்திகை மாதம் கடைசி திங்கள் கிழமை அடிப்படையில் நடைபெறுகிறது. சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையம் அருகில் உள்ள காரணீஸ்வரர் திருக்கோயில் தேரடி முன்பாக உள்ள கடைவீதி பகுதியில் அருமையான பொதுமக்கள் நடமாட்டம் உள்ள அற்புதமான இடத்தில் சித்தர் ஜீவசமாதி உள்ளது. சென்னையில் உள்ள பாரம்பரியமான சித்தர் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக அருள்மிகு சித்தர் சைதாப்பேட்டை குருலிங்கசாமி ஜீவசமாதி. காணொலி வழங்கிய நண்பர் விஜய் வேளச்சேரி அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம்.
அனைவருக்கும் குருஜி சுந்தர் மெய்ஞான பீடம் சார்பாகவும் குருலிங்க சாமி பக்தர்கள் சார்பாகவும் நமஸ்காரங்கள். இப்பொழுது ஆரத்தி நடைபெறுகிறது. அனைவரும் மௌனத்தில் இருந்து ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ உ இ ஓ ஏ. இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.